அழகான சின்ன தேவதை அவள்தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இதுபோல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம். அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை.
இது போல சொந்தம் தந்ததால் இறைவாவா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம்.
நம்மை கண்டு ஊரின் கண்கள் பட்டதாலே நட்சத்திர கூட்டம் திருஷ்டி சுற்றி போடும். தமிழில் உள்ள பிரிவென்ற சொல்லை நாங்கள் இங்கு அழித்திடுவோமே.
வந்து வந்து மோதும் சின்ன சின்ன சோகம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஊதும் போது ஓடி போகும்.
எங்களுக்குள் நாங்கள் செல்ல பேரை வைத்துக் கொண்டு செல்லமாக நாளும் சொல்லி சொல்லி பார்ப்பதுண்டு.
அள்ளி அள்ளி அன்பை தந்து மெல்ல மெல்ல உள்ளம் திருடும் கொள்ளை கூட்டம் நாங்கள் தானல்லோ.
சந்தோஷ சாரலின் ஜன்னல் தேடி வர செய்யும் சொந்தமல்லோ, நாம் பாடும் பாட்டை தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ. ஏ, அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இது போல சொந்தம் தந்ததால் இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம்.
ரைட், வணக்கம்.
வணக்கம்.
மைக்கா கிட்ட வச்சு கதைக்கணும், அப்பதான் கதைக்கிறது எல்லாருக்கும் கேட்கும். ரைட், வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். சரி, என்ன பேர் தங்கச்சிக்கு?
சிமெட்னா.
ஆ, சிமர்னா, அப்படியாவா?
சிமெட்னா.
சரி, என்ன அதாச்சும் இன்றைக்கு பிள்ளைண்டா பூப்புனித நீராட்ட விழா என்ன? சரி, அதாச்சும் கூட பூப்புனித நீராட்ட விழான்னு சொல்லி சொந்த பந்தங்கள் நண்பர்கள் எல்லாரையுமே அழைச்சி சிறப்பா பூப்புனித நீராட்ட விழா செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. என்ன பிள்ளை வந்து அழகா வலிக்கிறது எல்லாம் பெற்றிருக்கு, பாக்கணும் இல்ல? என்ன எப்படி சொல்றது, நல்லா அழகா இருக்கு. என்ன எப்படி பிள்ளை வலிக்கிட்டது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? ஆ ரைட், என்ன எல்லாருக்குமே பிடிச்சிருக்காம். அழகா பிள்ளையை வலிக்கிறதையும் பெற்றிருக்காம்னு சொல்லி என்ன இன்னைக்கு கூட பூப்புனித நீராட்ட விழான்னு சொல்லி சொந்த பந்தங்கள் நண்பர்கள் உற்றார் உறவினர் எல்லாருமே வந்து பிள்ளையை ஆசீர்வதிக்கிறதுக்காண்டி வெயிட் பண்ணிக்க நிக்கணும். என்ன அப்படியா? சரி, என்ன அதாச்சும் உங்களோட பூப்புனித நீராட்டு விழான்னு சொல்லி ஒரு ஆட்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பூப்புனித நீராட்டு விழா நல் வாழ்த்துக்கள் என ரெண்டு வாழ்த்து தெரிவிச்சு உங்களோட பூப்புனித நீராட்டு விழாவை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதா ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா கொடுக்கணுமாம். உங்களையும் வந்து இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம் என்று ஆசைப்பட்டு மிக்கி மவுஸ் மினி மவுஸ்கிட்ட கொஞ்சம் கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். உங்கள்கிட்ட கொண்டே கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து உங்களையும் வந்து ரொம்ப ஹாப்பி ஆக்கிட்டு இந்த இடத்தையும் கொஞ்சம் கலகலப்பாக்கி எல்லாரையுமே என்டர்டைன் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது? ஆ, கிட்ட மைக் கிட்ட வைக்கணும்.
ஒரு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஒரு கொஞ்சம்.
ஆ, கொஞ்சம் சந்தோஷமா? ஏன் நிறைய சந்தோஷம் இல்லையா?
என் அப்பா கூட இருக்கிறார்.
அப்பா கூட இருந்திருந்தா இன்னும் நிறைய சந்தோஷமா இருந்திருக்கும். அப்படி எங்க அப்பா போயிட்டார்? எங்க? பிரான்ஸ்ல இருக்கிறார். அப்படியா? ரைட். அதாச்சும் உங்களை ரொம்ப பேருக்கு பிடிக்குமாம்னு சொல்லி பிள்ளையண்டைக்கு ரொம்ப சந்தோஷப்படுத்துவோம் என்று ஆசைப்பட்டு ஒரு ஆட்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கிற. வேணா நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்திருக்குது. அப்ப மிக்கி மினியும் என்ன கிஃப்ட் எல்லாம் கூட தந்தவ பிள்ளைக்கு?
ஆ உங்கள்ட பூப்புனித நீராட்டு விழா வந்து இனிமையா கொண்டாடட்டாமன்னு சொல்லி பிள்ளைக்கு என்ன சாக்லேட் பொக்கே வந்திருக்குது. இன்னும் ஸ்பெஷலா கேக் எல்லாம் அனுப்பி இருக்கணும். கேக் எல்லாம் கட் பண்ணி என்ன உங்களோட பூப்புனித நீராட்டு விழாவை சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி. அப்படியா? ரைட். இன்னும் வேற கிஃப்ட் எல்லாம் இருக்கு. என்னென்ன கிஃப்ட் எல்லாம் இருக்குன்னு சொல்லி பாப்போமா? என்ன நிறைய கிஃப்ட் இருக்கு எங்கள்கிட்ட, பாப்போமா என்னென்ன கிஃப்ட் இருக்குன்னு. கிஃப்ட் வேணுமா? நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. உங்களுக்கு கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து ரொம்ப ஹாப்பி ஆக்கிட்டு வரட்டாமன்னு சொல்லி. ரைட், மினிட்ட கிஃப்டை வாங்கி ஓபன் பண்ணுங்க பாப்போம், என்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு பாப்போம். மினி கொடுங்க, கிஃப்டை கொடுங்க. ரைட், ஓபன் பண்ணுங்க. ஆஹா, என்ன கிஃப்ட் வந்திருக்குது? ஆ, Bangles வந்திருக்கு.
Bangles.
வெளியில எடுங்க பாப்போம். ரைட், தங்கத்துல ரெண்டு பெரிய காப்பு வந்திருக்குதா? கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா? ஆ, அழகா இருக்கா? ரைட், என்ன வேற வேற கிஃப்ட் எல்லாம் இருக்கு. எல்லா கிஃப்டையும் பார்ப்போம் என்ன. சரி, அப்படியே அந்த பாக்ஸ்ல வைங்க அது. ரைட், மினி மிக்கி கொஞ்சம் கிஃப்ட் வச்சுக்கிறார். மிக்கிட்ட இருக்கிற கிஃப்டை வாங்கி பாருங்க. மிக்கி சில தர மாட்டாரா? ரெண்டு அடி கொடுத்தா தருவாரா? வாங்க வாங்க. ரைட், அவரை கொஞ்சம் குறும்புக்கார ஆள் அப்படித்தானே. சரி தாங்க ப்ளீஸ் தாங்க சொல்லுங்க, தருவேன். சொல்ல மாட்டீங்க, நான் கெஞ்சி கேட்க மாட்டேன். என்ன? சரி மிக்கி கொடுங்க. ரைட், இந்த பாக்ஸ் ஓபன் பண்ணுங்க பார்ப்போம். ரைட், அடுத்து என்ன கிஃப்ட் வந்தது? அடுத்ததும் ஒரு காப்பு வந்திருக்குதா? அப்ப தங்கத்துல நிறைய நிறைய கிஃப்ட் எல்லாம் பெருகுது. ஹாப்பியா உங்களுக்கு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் வந்தது. அப்ப எதிர்பார்த்தீங்களா என்னை பூப்புடுத நீராட்ட விழா மிக்கி மினி எல்லாம் வந்து இப்படி கிஃப்ட் எல்லாம் சர்ப்ரைஸா தெரியும் நம்மன்னு சொல்லி. சந்தோஷம், எவ்வளவு சந்தோஷம்?
Ninety percentage.
Ninety percentage சந்தோஷம். ஆ சரி, அப்ப யார் பிள்ளை இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருப்பினோம்னு சொல்லி இப்ப நீங்க கெஸ் பண்ணி சொல்ல போறீங்க. யாரா இருக்கு கெஸ் பண்ணிடலுமா?
Oh,
யாரு கெஸ் பண்ணிடலுமா?
aunty,
aunty,
அம்மா,
அம்மா. என்ன பேர் ரெண்டு பேருக்கும்? ஆ?
ரேணுகா, இந்துகா,
ரேணுகா இந்துகா. இல்லையே, ரெண்டு பேரும் கொடுக்கல. ஆ? ரெண்டு பேருமே கொடுக்கல. வேறு ஒரு ஆக்கள் உங்கள் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாம் என்று சொல்லி கொடுத்து அனுப்பி இருக்கிறோம்.
அப்பா.
அப்பா இல்லையே, அப்பாட்டே இருந்து கிஃப்ட் வேற இல்லை. எனக்கு அப்பாண்ட கிஃப்ட் வருதோ தெரியாது, ஆனா எங்கள்கிட்ட வேற இல்லை அப்பாண்ட கிஃப்ட். அப்ப யார் இந்த ஒரு கிஃப்டை கொடுக்குறது? சொன்னவன் இந்த கிஃப்டை கொடுத்தாங்க. கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா உடனும் அம்மா அப்பாவை சொல்லுவா. மற்ற அவன் அண்டியெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அண்டியையும் சொல்லுவா. எங்களை சொல்றது கொஞ்சம் டைம் எடுக்கும், சிலது சொல்லுவா, கேட்டு பாருங்க.
நான் சொல்றேன்.
சொல்றீங்களா? ஆ.
அம்மா.
அம்மம்மா. அம்மாவுக்கு என்ன பேர்?
ஆ,
என்ன பேர் அம்மம்மாக்கு?
அப்பா.
இல்ல, ரெண்டு பேரும் அம்மா.
அப்பம்மாவா? ரெண்டு பேரும் இதுக்கு நிக்கிறாங்களா? இதுக்கு இல்லையே. இந்த கிஃப்டை கொடுத்தாங்க, இதுக்குள்ள இல்ல. இந்த கிஃப்டை கொடுத்தால் வந்து இதுக்குள்ள இல்ல. அவையில் வந்து உங்களோட அஹ், நிகழ்வுக்கு விரையெல்லாம் போயிட்டு தான் மட்டும் அனுப்பி. பெரியம்மா, பெரியம்மா எங்க இருக்கிறா?
பிரான்ஸ்,
பிரான்ஸ். பிரான்ஸ்ல இருந்தும் விரையில. பொருள்ல இருந்தா வந்திருக்குது, ஆனா பிரான்ஸ்ல இருந்தும் விரையில, வேற ஒரு கண்ட்ரில இருந்து வந்திருக்குது. வேற எங்க இருக்கிறாங்களா? ஆகலாம் சொன்ன கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னு சொன்னா டப்புன்னு எங்களை சொல்லுவா. இருந்தும் எங்களை சரியா கண்டுபிடிச்சு சொல்லலையே என்று சொன்னா உங்களுக்கு குட்டியா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லி அனுப்பி இருக்கிறான். ஆ? உங்க நீங்க சரியா தங்களை கண்டுபிடிச்சு சொல்லலையேன்னு சொன்னா உங்களுக்கு குட்டியா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு யாருன்னு சொல்லட்டாம்னு சொல்லி இருக்கிறான்.
நோர்வே
நோர்வே, நோர்வேல யார் இருக்கிறது?
அண்ட்
சொந்தக்காரர் இருக்கணும் இல்லையே, நோர்வேல இருந்தும் தெரியல. ஆ, என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்க சொன்னவ தெரியுமா? உங்களுக்கு ஒரு பாட்டு ஒன்று படிக்க வச்சுட்டு, ஒரு பாட்டு ஒன்று படிக்க வச்சுட்டு தாங்க யார் கிஃப்ட் அனுப்பினு உங்களுக்கு சொல்லட்டாம்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க தங்களை சரியா கெஸ் பண்ணி சொல்லலையே என்று சொன்னா என்ன பனிஷ்மெண்ட் எடுப்போமா? ஆ, வேற வழி இல்லை, எடுக்க தான் போகணும். வேணா நீ கெஸ் பண்ணலையே. அப்படி பனிஷ்மெண்ட் எடுக்காட்டிக்கு கொடுத்த கிஃப்ட் எல்லாத்தையும் திருப்பி வாங்கிட்டு வரட்டுமா? என்ன செய்வோம்? பனிஷ்மெண்ட் எடுப்பா, கிஃப்ட்டை திருப்பி கொடுப்போமா?
ஸ்பானிஷ்.
பனிஷ்மெண்டே பரவாயில்ல. என்ன? சரி, பாட்டு படிப்பீங்களா? என்ன பாட்டு படிக்க போறீங்க?
எனக்கு கூட இங்கிலீஷ் பாட்டு.
ஏதாச்சும் ஒரு பாட்டா? எல்லாரும் வெயிட்டிங்ல வர இருக்கிறோம் பிள்ளை என்ன பாட்டை கேட்கறதுக்கு. என்ன படிப்போமா பாட்டு உண்டு? ரைட், எல்லாரும் வருவா, கைதட்டி விடுங்க, பிள்ளை பாட்டு படிக்க போறா. ரைட், டப்புன்னு பேக்கு கிட்ட வச்சு ஒரு பாட்டு படிச்சிருங்க சத்தமா.
என்ன பாட்டு?
எந்த பாட்டு உங்களுக்கு தெரியும்? படிக்க ஓமன்னு சொன்னீங்க.
அது இங்கிலீஷ்.
பிரச்சனை இல்லை, எந்த பாட்டுண்டாலும்
தமிழே பாரு.
சரி, ஓகே, தமிழ் பாட்டா?
அந்த கொஞ்சம் லிரிக்ஸ் தான் எனக்கு.
ஓகே, பிரச்சனை. டூ லைன்ஸ் படிங்க எல்லாரும் கைதட்டி பிள்ளைய பாட்டுக்கு வெயிட்டிங். டூ லைன்ஸ் படிச்சிருங்க.
ஆராரிராரோ, ராரோ, ராரோ, ஆராரிரோ.
ஓகே, ரைட் ரைட் ரைட். காணுமா? காணுமா பாட்டு காணுமா? என்ன படிக்க போறீங்களா?
இல்ல இல்ல இல்ல.
காணும். ரைட், ஏதோ பிள்ளை கைதட்டி விடுங்க. பிள்ளை கொஞ்சம் டயர்டா இருக்கிறதால பிள்ளைய பாட்டு படிக்கலாம் இருக்கு, சரியா? ரைட், என்ன சரி, அப்ப கிஃப்ட் எல்லாம் யார் கொடுத்தோன்னு சொல்லி பாப்போமா? பாப்போமா கிஃப்ட் எல்லாம் யார் கொடுத்தோன்னு சொல்லி. ரைட், இன்னும் நிறைய நிறைய கிஃப்ட் இருக்குது. ஆ, அந்த கிஃப்டை கொடுத்த சில பேர் வந்து இதுக்கு நிக்கணும். ஏன்னா அவையிலையும் பார்ப்போமா? அதை குயிக் பண்ணு. ஸோ இந்த பாக்ஸையும் ஓப்பன் பண்ணுவோம். ஐயோ, என்ன ஒன்றையும் காணு. பிள்ளைக்கு யார் வெறும் கிஃப்ட் பாக்ஸை கொடுத்தது கிஃப்டா? ஆ, மிக்கி ஏமாத்தி போட்டாரா? மிக்கி ஏன் வெ- வெறும் கிஃப்ட் பாக்ஸை கொடுத்துட்டீங்க? ஆ, வெறும் கிஃப்ட் பாக்ஸை கொடுத்த நீங்கள். ஆ, சேஸ் பண்ணிட்டோம். ரைட், அடுத்த கிஃப்ட் என்ன வந்துருக்குது?
ரைட், அடுத்து என்ன கிஃப்ட் வந்திருக்குது? தங்கத்தில் இன்னொரு கை செயின் ஒன்று வந்திருக்கு. ஏன்னா அப்படியே நிறைய தங்கம் தங்கமா வந்து சேருது. அப்படியா? நிறைய தங்கம் வந்துடுது. என்ன சந்தோஷமா? சரி, அப்ப யார் கொடுத்தோன்னு பாப்போமா? மினிமம் சில சொல்லித்தாரு. அப்படியா? என்ன சொல்லித்தாரு?
இல்ல, சொல்லுங்கன்னு சொன்னார் பெரியம்மா.
பெரியம்மா. ரைட். அதாச்சும் இன்றைக்கு பிள்ளை என்ன இன்றைக்கு கூப்பிடுதான். நிறைய நிறைய பேர் என்னன்னு சொன்னா இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்தவைக்கு உங்களை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஸோ உங்களை கூப்பிட்டு நீராட்ட விழாவை கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும். ஏன்னா இந்த இடத்தையும் வந்து கலகலப்பாக்கி உங்களை ரொம்பவே இன்றைக்கு சந்தோஷப்படுத்தி அவங்களோட அன்பான வாழ்த்துக்களை உங்களை கொடுத்து உங்களை வந்து ரொம்பவே ஹாப்பி ஆக்கணுமான்னு சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி கிஃப்டை கொடுத்து அனுப்பி இருக்கிறாங்க. ஏன்னா சரி, அப்படி லைன்ல கூப்பிடுவோமா? இதுக்கான எல்லாரும் யோசிச்சு நிக்கணுமா? கிஃப்ட் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணாங்கெல்லாம் இதுக்காக ஒழிச்சு நிக்கணும். எல்லாரும் கூப்பிடுவோம். ஏன்னா சரி, அதாச்சும் உங்களுக்கு மெயினா இந்த சர்ப்ரைஸை வந்து அரேஞ்ச் பண்ணி எல்லாம் செஞ்சிருக்கணும். உங்களோட சித்தப்பாவும் ஆன்டி ஃபேமிலியும். ஆ, சித்தப்பா ஆன்டி ஃபேமிலி என்ன பேர் அவைகளுக்கு? புச்சு இந்துக்கு. அப்படியா? இதுக்கு நீங்க நம்பர் வாங்க ஸ்டேஜுக்கு. சித்தப்பாவும் என்ன மாதிரி கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. ரைட், அழக்கூடாது. என்ன அதாச்சும் இன்றைக்கு எல்லாரும் எங்களை பேசினீங்கன்னா பிள்ளைய வந்து அழகா வலியுறுத்தி எல்லாம் விட்டுருக்கிறோம். சர்ப்ரைஸ் பண்ண வந்து பிள்ளைய அழ வச்சுட்டு போயிட்டீங்கன்னு சொல்லி அழக்கூடாது. என்ன ரைட். என்ன நம்ம சித்தப்பாவும் எட்டாவும் சேர்ந்து கொடுத்திருக்கிறாங்க. அப்ப என்ன கிஃப்ட் எல்லாம் கொடுத்திருக்கிறோம்னு சொன்னா உங்களுக்கு கேக் கொண்டு வந்திருக்கிறோம். அதான் கேக் எல்லாம் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்கு. போமா. ரைட் ரைட், என்ன வந்திருக்குது? கேக்குக்குள்ள என்ன இருந்தது? ஆ, கேக் அப்படி பிடிச்சிருக்கா? அழக்கூடாது. ரைட், இங்க இங்க பார்க்கணும், இங்க எங்களை பார்க்கணும். கேக்குக்குள்ள என்ன இருந்தது? பிள்ளைண்டையும் சித்தப்பாண்டையும் போட்டோ இருக்குது. என்ன பிடிச்சிருக்கா கேக்? ஃபயர் எல்லாம் வந்து. ஆ ரைட். என்ன அப்ப பிள்ளைக்கு வந்து சித்தப்பா மண்டாவும் இந்த கேக் எல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணி இருக்கணும். அதோட சேர்த்து சித்தப்பா மண்டாவும் பிள்ளைக்கு சாக்லேட் பொக்கே கொடுத்துருக்கணும். என்ன சரி, பெரிய ஃப்ரேம் இருக்கு. சித்தப்பாடைய கொடுத்து ஓபன் பண்ணுங்க.
இல்ல மேடம், சின்ன
சரி, ஃப்ரேம் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? ஆ ஓ, அப்ப யார்கிட்ட போட்டோ எல்லாம் இருக்கு ஃப்ரேம்ல?
சாக்லேட் வாசம் ஐக்கியா முடியும்.
ஆ அண்டாண்ட சிதப்பான பிள்ளைன்ற போட்டோஸ் எல்லாம் போட்டு ஒரு அழகான ஃப்ரேமும் பிள்ளையை கொடுத்து அனுப்பியிருக்கணும். அப்போ கேக் அனுப்பியிருக்கணும், போட்டோ ஃப்ரேம் கொடுத்திருக்கணும், சாக்லேட் பொக்கேயும் பிள்ளைக்கு அனுப்பி இருக்கணும். ஆ சந்தோஷமா? எவ்வளவு சந்தோஷம்! எதிர்பார்த்துட்டீங்களா எப்படி எல்லாம் சர்ப்ரைஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லி? ஆ சரி, அப்ப இது கொடுத்தோம்னு சொன்னா மிச்ச கிஃப்ட் எல்லாம் யார் கொடுத்தது? என்ன கிஃப்ட் இருக்கு பாப்போமா? அதோட சேர்ந்து பிள்ளைக்கு வந்து என்ன இன்னொரு பெரிய ஃப்ரேம் ஒன்று வந்திருக்கு. அதை ஓபன் பண்ணுவோமா? நிக்கணுமா?
கேக்க விட்டு
பிரான்ஸ்ல ஏன்னா சரி, அவங்க தான் வந்து பிள்ளைக்கு இந்த அழகான பெரிய ஃப்ரேம் ஒன்று கொடுத்து அனுப்பிக்கிறோம். பாக்கி பாருங்க உங்ககிட்ட.
கேக்கு விட்டோம்.
ரைட், பிள்ளைக்கு பெரிய ஃப்ரேம் ஒன்று வந்திருக்கு. ஏன்னா அதாச்சும் பெரியம்மா ஃபேமிலியாம் பிரான்ஸ்ல இருக்கணுமாம். ஸோ உங்களோட பூப்புனித நீராட்டு விழாவை இன்றைக்கு ரொம்பவே மிஸ் பண்றாங்களாம் என்று சொல்லி இந்த மாதிரி கிஃப்டை அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா? ஆ ரைட், ஏன்னா சரி, அது அவைகளோட சேர்ந்து டினோ அண்ணா நிற்கிறாரா? இதுக்குள்ள டினோ அண்ணா அங்கே இருக்கிறார். ஆ கத்தார்ல நிக்கிறாரு. என்ன அப்ப டினோ அண்ணாவும் வந்து பிள்ளைன்ற பூப்புனித நீராட்டு விழாவை அன்றைக்கு ரொம்ப மிஸ் பண்றாராம் அவரும் கிஃப்ட் அனுப்பி இருக்கிறார்.
கேக்க விட்டு விட்டு
பிள்ளைக்கு வந்து எல்லோரும் பவுன் காப்பாண்டு கொடுத்திருக்கணும். பிள்ளைண்ட அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து. ஆ அப்பா புறையில நிற்கிறார், அம்மா நிற்கிறாவா? அம்மா கூப்பிடுங்க அவரு சொல்லி. நீங்க கட் பண்ணுவோம். அடிங்க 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 போய் அடிங்க.
இது தரப்பட ஒளிஞ்சிரும்.
ரைட், ஏன்னா அதாச்சும் பிள்ளைக்கு வந்து என்ன கொடுத்துருக்கிறா? கை செயின் ஒன்று கொடுத்துருக்கிறா. சந்தோஷமா? ரைட் ரைட், ஓகேயா?
சரி, ஓகே. என்ன எல்லா கிஃப்ட்டும் பார்த்தாச்சு, சந்தோஷமா? ஆ, எல்லாருமே வந்து பிள்ளைக்கு நிறைய கிஃப்டை கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷமா? என்ன எல்லாம் சொல்ல போறீங்க எல்லாருக்கும் அப்ப? ஆ, thank you. வேணா சரி, அதாச்சும் ஓ அப்பம்மா வந்து என்ன தந்துவா பிள்ளைக்கு?
அப்பம்மா வந்ததை சொல்லி.
தங்கத்தில் ஒரு காப்பு போட்டிருக்கிறா என்ன? சரி, அப்ப எல்லாருமே வந்து அழகான ஃபேமிலி, அன்பான குடும்பம், எல்லாருமே பிள்ளைக்கு அவங்களோட அன்பை வந்து ஒரு வித்தியாசமா கொடுக்கணுமாமண்டு ஆசைப்பட்டு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி இருக்கிறோம். என்ன அப்ப எல்லாருமே ஆசைப்படுறாங்க, நீங்க இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணும், லைஃப்ல வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான பர்சனா வரணும்னு சொல்லி எல்லாரும் ஆசைப்படினோம். என்ன அப்ப அவங்க எல்லாம் ஆசைப்படுற மாதிரி எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி group Lanka event planner private limited சார்பாக நாங்களும் வாழ்த்திக் கொள்கிறோம். ஓகே, இனிய பூப்புனித நீராட்டு விழா நல் வாழ்த்துக்கள். தேங்க்யூவா.